So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள ஒரு வீடியோ தான், சூப்பரான ஒரு வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணம், அதாவது தமிழ் நியூ சிலபஸ் படி இலக்கணம் எயிட்டி ஃபைவ் மார்க் வந்து நமக்கு கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இலக்கணத்துக்கு நீங்கள் இந்த ஒரு பிடிஎஃப் மட்டும் படித்தாலே போதுமானதுங்க. கண்டிப்பாக இலக்கண பகுதியில் எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தஞ்சு சூப்பராக அடிச்சுட்டு போகலாம். ஸோ நீங்கள் இந்த பிடிஎஃப்பில் உள்ள எல்லா இலக்கண பகுதியும் நல்லா தெளிவாக புரிஞ்சு, கான்செப்ட் புரிஞ்சு படிச்சுக்கிட்டாலே போதுமானது. சூப்பராக மார்க் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணணும், இதை எப்படி யூஸ் பண்ணணும், உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ இதில் இலக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு T N P S C group four new syllabus படி டாபிக் வைஸ் வந்து இலக்கணம் வந்து மெட்டீரியல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றி முப்பத்தி ஆறு பேஜஸ் இருக்கும். ஸோ இதில் இலக்கண டாபிக் வைஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி டாபிக், ஐம்பது டாபிக் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஐம்பது டாபிக் இருக்கும். இந்த ஐம்பது டாப்பிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புக்கில் இந்த ஒவ்வொரு டாப்பிக்கும் எங்கெங்கே கவர் ஆகுதோ அதை வந்து அப்படியே கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது நியூ புக்கு, ஓல்டு புக்கு எல்லாமே இதில் கவர் பண்ணி, அதாவது டென்த்து தமிழ் எடிஷன் இருக்கு இல்லையா, two thousand three to eight எல்லா எடிஷனுமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து சிலபஸில் டாபிக் வைஸ் வந்து புக்கில் அங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த ஒரு பிடிஎஃப் உங்கள் கையில் இருந்தாலே போதும், இதை படிச்சுக்கிட்டாலே போதுமானது இலக்கணத்துக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் டாபிக் வைஸ் வந்து புக்கில் எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது மெட்டீரியல்ஸ். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நியூ புக்கு, ஓல்டு புக் எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள் சிக்ஸ்த்து ஓல்டு தமிழில் பார்த்தீங்கன்னா இணை எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ இணை எழுத்துக்கள் வந்து புக்கில் எங்கெங்கெல்லாம் எந்த இலக்கண பகுதியெல்லாம் இருக்கோ அதில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சுட்டெழுத்துக்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து எல்லாமே வந்து புக்கில் எங்கே கவர் ஆகுதோ அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு பிடிஎஃப்பை வச்சே படிச்சுக்கோங்க. ஸோ உங்கள்கிட்ட புக்கே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இதை இந்த பிடிஎஃப் வச்சு கூட நீங்கள் படிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு கூட படிச்சுக்கலாம். ஸோ உங்களுடைய விருப்பம்தான். ஸோ மெட்டீரியல் நல்லா தரமாகவே இருக்குது, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகிற மெத்தடில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஸோ மெட்டீரியல்ஸ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பிடிஎஃப்கான லிங்க் வந்து நம்ம டெலகிராம்லேயே கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக டெலகிராமில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து மெட்டீரியல்ஸ் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
இது போன்ற மெட்டீரியல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே நம்மளுடைய சேனலில் அதிகமாக நான் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய சேனல் வீடியோஸை செக் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு வீடியோவும் செக் பண்ணி உங்களுக்கு தேவைப்படுற மெட்டீரியல்ஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.